நம்ம விடியா அரசு வந்து நம்ம தமிழ்நாட்டை குடிசேர ஆக்குனது பத்தாதுன்னு சொல்லிட்டு பிரதமர் ஆகணும்னு சொல்லி குட்டிசார் பண்ணிருக்கு. அந்த அரசு வந்துச்சுன்னா இதுக்கான விடியல் மட்டும்தான் நடக்கும். நம்ம செந்தில் பாலாஜி இருந்திருந்தாப்புலனா இது மட்டும் தான் இருந்துகிட்டு, இதுவும் இப்போ 10 ரூபா ரேட்டுன்னு சொல்லிட்டு ஏற்றி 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 இன்னைக்கு கொண்டு வந்துட்டாங்க. இப்போ 3 டைம் குடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க, காலை மதியம் இரவு அப்படிங்கிற மாதிரி. இந்த மாதிரி வாரிசு அரசியலே இருக்கக்கூடாது, நம்ம இந்தியா முழுவதும் இருக்கக்கூடாது. அதாவது பழசு காங்கிரஸ் முடிச்சாச்சு.
பாரிவேந்தர் ஐயா வந்து எந்த பாரபட்சமும் இல்லாமல் எல்லாருக்குமே மதம் மொழி அது மாதிரிலாம் இல்லாமல் எல்லாருக்குமே நிறைய விஷயங்களை செஞ்சிருக்கிறாருங்க. வேந்தருக்கு முழு ஆதரவு தாங்க, சாதகமான தொகுதி தான். மக்களுக்கு வந்து செய்யணுங்கிற துடிப்போட தான் இருக்கிறாரு. இது மாதிரி ஆட்கள் தான் அரசியலுக்கு அவசியம் தேவைங்க.
பாரிவேந்தர் ஐயாக்கு தான் ஓட்டு அதிகமாக இருக்கு. திமுக வேட்பாளர் கே நேரு பொறுத்தளவு வாரிசு அரசியல் பண்ணிட்டு இருக்காங்க. இங்க இருக்க மக்கள் அனைத்தும் டாக்டர் பாரிவேந்தருக்கு ஓட்டு போட தயாராக இருக்காங்க.
ஐஜேகேவும் டிஎம்கேவுக்கும் டஃப் ஃபைட்டாக இருக்குங்க இப்போதைக்கு. கெட்டவன் தெரிஞ்சால் அப்புறம் ஒரு நல்லவனோட சேர்ந்துக்க வேண்டியதானுங்களே. அதனால அந்த மாதிரி வந்து அவர் வந்து இப்போ பிஜேபிக்கு போயிட்டாரு.
10 ரூபாயோ பலாயிரமோ டிஜிட்டல் பேமெண்ட் டெக்னாலஜி மூலம் பேமெண்ட் உடனே கிரெடிட் ஆயிடுது. இந்த பேமெண்ட் டெக்னாலஜியை பார்த்து உலகமே வியக்குது. இந்த மாதிரி புதுமைகள் நம்ம நாட்டுல அடிக்கடி நடக்கும். இதுதான் மோடியின் கேரண்டி. நாட்டையே டிஜிட்டல் மயமாக்கிட்டாரு. அதனால என் மனசுல ஸ்கேன் பண்ணிட்டேன். என்னுடைய ஓட்டு மோடிக்கே. மீண்டும் வேண்டும் மோடி அரசு. இதுவே என்னுடைய கேரண்டி.
தாமரைக்கு வாக்களியுங்கள். பாஜகவை வெற்றி பெறச் செய்யுங்கள்.
பெரம்பலூர் பாராளுமன்றத்துக்கு உட்பட்ட பெரம்பலூர் சட்டமன்றத்தில் இருக்கோம். இங்கே வந்து 4 வேட்பாளர்கள் வந்து போட்டியிடுறாங்க. அவங்களோட பேர் தெரியுமா? ஃபர்ஸ்ட் உங்கள் பேர் என்னன்னு சொல்லுங்கள். வேட்பாளர்கள் பேர் சொல்லுங்கள் பார்ப்போம்.
பேர் துரை. ஐயாவுக்காக நாங்கள் ஆதரவு கொடுக்குறோம் தாம்பர சின்னத்துக்கு. நம்ம விடியா அரசு வந்து நம்ம தமிழ்நாட்டை குடிசேர ஆக்குனது பத்தாதுன்னு சொல்லிட்டு பிரதமர் ஆகணும்னு சொல்லி குட்டிசார் பண்ணிருக்கு ஒரு விழிப்புணர்வில் போய்கிட்டு இருக்காங்க. அந்த அரசு வந்துச்சுன்னா இதுக்கான விடியல் மட்டும்தான் நடக்கும். அதுக்கான மாற்றங்கள் இதுதான். மித்தபடி நமக்கான மக்களுக்கான மாற்றங்கள் எதுவுமே கிடையாது. இந்த விடியா அரசு இதை கொண்டுகிட்டு போய் விடணும்னு பார்க்குது. நம்ம தமிழ்நாட்டை அழிச்சது பத்தாத இந்தியாவையும் அழிக்கணும்னு பார்க்குது. அதுக்கான முறைகள் வேறு எதுவும் கிடையாது. இப்போ
செந்தில் பாலாஜி வந்து அமைச்சராக இருந்தார், ஓகேங்களா? அவர் வந்து நீங்கள் சொன்னீங்களே இந்த பாட்டில் அமைச்சராக தான் இருந்தார். அதை பற்றி
பாட்டில் அமைச்சர் இதுக்கான விஷயம் மட்டும்தான் அவர் பண்ணிக்கிட்டு இருந்தாப்புல.
அவரை பற்றி உங்களுக்கு ஏதாவது சில கருத்துக்கள் சொல்லுங்களேன்.
அவர் என்ன பண்ணுவார்? அவர் மக்களுக்கு ஃபஸ்ட்டு அதில் இருந்தாப்புல ஏடிஎம்கேங்கிற ஒரு இதில் ஒரு அமைச்சர் பொறுப்பு வாங்கி இப்போ இதில் ஒன்று வாங்கிட்டு இப்போ உள்ளே இருக்காப்புல. அண்ணன் நம்ம அண்ணன் அண்ணாமலை பண்ண விஷயத்தால் அவர் ஒரு மக்களுக்கான விழிப்புணர்வுகள்லாம் நிறையா கொண்டு வந்திருக்காப்புல. அவர் வந்ததுக்கப்புறம் பிரில்களுக்கு இப்போ பயங்கரமாக போயிட்டுருக்கு. இளைஞர்கள்லாம் ரொம்ப ஆர்ப்பாட்டமாக போயிட்டு இருக்காங்க. நம்ம செந்தில் பாலாஜி இருந்திருந்தாப்புலனா இது மட்டும்தான் இருந்துக்கிட்டு, இதுவும் இப்போ 10 ரூபா ரேட்டுன்னு சொல்லிட்டு ஏற்றி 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 இன்றைக்கி கொண்டு வந்துட்டாங்க. முடிஞ்ச அளவு ஒரு 200 ரூபா கண்ட்ரோல் கொண்டு வந்துட்டாங்க. இனிமேட்டுக்கெல்லாம் மாற்றங்கள் அவங்க வந்தாங்கன்னா மக்கள்லாம் இதனால் இழப்பு தான் அதிகமாகும். விதவை பெண்களை தான் அதிகம் கொண்டு வருவாங்களே ஒழிஞ்சு மற்றபடி ஒன்றும் நடக்க போகிறதில்ல.
நீங்கள் இந்த பாட்டிலை தூக்கி தூக்கி சொல்கிறதால உங்ககிட்ட இந்த கேள்வி வருது. குடிமக்கள் என்பதை காட்டி குடிக்கும் மக்களை மாற்றிடுவோம்னு நினைக்கிறீங்களா?
ஆமாம், அதான் உண்மை.
அதுதான் உண்மை. விவசாயிகள்லாம் இன்றைக்கி நைட் ஆகுனா ஒரு கோட்டரை போட்டு போகலாம் படுக்கலான்னு இருக்கவங்க இப்போ 3 டைம் குடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. காலை, மதியம், இரவு அப்படிங்கிற மாதிரி.
என்ன அமைச்சருக்குன்னா உள்ள போயிட்டான்ற விரக்தியில குடிக்க ஆரம்பிச்சிட்டாங்களா?
அந்த மாதிரி கிடையாது கிடையாது, அது மாதிரிலாம் கிடையாது. இது அவங்க பண்ண இது இன்னும் இப்படி இப்படி தான் அப்படிங்கிற ஒரு கோர்ஸ் கொண்டு வந்திருக்காங்க. சரிங்களா? அவரோட பதில் இதுதான், வேற ஒன்றும் கிடையாது. தூக்கி போட்டு போகுது. ஆட்சி நம்ம ஆட்சி வரணும், வந்தால் அதுக்கு கொஞ்சம் சிறப்பாக பண்ணுவாங்க. ஐயா பாரிவேந்தருக்கு நாங்கள் தாமரை, அதாவது நம்ம ஐயாவுக்கு நாங்கள் ஒரு உதவியாக பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
நம்ம ஆட்சின்னா எந்த ஆட்சி சொல்றீங்க?
நாங்கள் பெரம்பலூர் மாவட்டத்தில் அரும்பாரிலேருந்து அவரோட கட்டுக்கோப்பை நாங்கள் பயங்கரமாக பண்ணி ஆர்ப்பாட்டத்தோடு பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஆனால் இந்த மேற்கு ஒன்றியத்தில் ஐயாவுக்கு தான் எங்களோட ஆறுதல், 100% உறுதி. இது
வாரிசு அரசியலை பத்தி உங்களுடைய கருத்து என்ன?
வாரிசு அரசியல் பற்றி இப்போ என்ன சொல்லணும்னா, இப்போ ஸ்டாலின் இருக்காப்புல, அவரோட பழைய உதயநிதி ஸ்டாலின் சொன்னாப்புல, அவரோட பையனை இன்னைக்கு இன்பநிதி ஸ்டாலின் சொல்லிக்கிட்டு இருக்காப்புல. இது மாதிரியே அரசியல் போயிட்டு இருக்குது. அதாவது இனிமேட்டுக்கு அந்த கட்டமைப்பு வர்றதுக்கு உறுதியான மாற்றங்கள் கொண்டு வரணும்னு தான் நாங்கள் பாடுபடுறோம். இந்த மாதிரி வாரிசு அரசியலே இருக்கக்கூடாது, நம்ம இந்தியா முழுவதும் இருக்கக்கூடாது. அதாவது பழசு காங்கிரஸ் முடிச்சாச்சு, அதோட இது முடிஞ்சு போச்சு, வாரிசு அரசியல் வந்தது. இப்போ இவங்க அந்த கட்டமைப்பு கொண்டு வராங்க. அதுக்கான மாற்றங்கள் உருவாக்குறதுக்காக தான் நாங்கள் ஏந்திரி வந்துருக்கிட்டு இருக்கோம். எங்களோட கட்டமைப்பு இதுமாரி இதுதான். வாரிசு அரசு கிடையாது, திமுகவை ஒழிக்கப்படும் இனிமேட்டுக்கு, இது உறுதி.
மோடி ஆதரிப்பீர்களா?
மோடிக்கு தான் புல் ஆதரிப்பே. தமிழ்நாட்டில் ஃபுல்லாக மோடிக்கு உண்டு இந்த வாட்டி. இன்ன வரையும் அவரை அப்படி பண்ணுறாரு இப்படி பண்ணுறாரு ஏமாற்றை கொண்டு மக்களை மனசை மாற்றி கொண்டு இருந்தாங்க. இனிமேட்டுக்கு அதுக்கு விடமாட்டோம். மக்கள்கிட்ட எடுத்து செயல் கொண்டுக்கிட்டு போயிட்டு இருக்கோம். மோடி ஐயா வீடு பயணத்தில் பண்ணி தராரு, பெண்களுக்கு உதவித்தொகை பண்ணி தந்துக்கிட்டு இருக்காரு, பாத்ரூம் வசதி வீடு இல்லாமல் பண்ணி தந்துக்கிட்டு இருக்காரு. இதெல்லாம் மக்களுக்கு கொண்டு போய் சேர்த்துக்கிட்டு தான் இருக்கோம். சேர்த்து எல்லாத்தையும் அந்த அளவுக்கு போவோம்.
நேற்று வந்து பிரதமர் மோடி வந்து தேர்தல் அறிக்கையை வெளியிட்டிருக்கிறார். என்னன்னா அதுல முக்கியமான விஷயம், விவசாயிகளுக்கும் பெண்களுக்கும் வந்து மிகப்பெரிய முக்கியத்துவம் இருக்கு அந்த அறிக்கையிலன்றாரு.
ஆமாம்,
அதை பத்தி உங்களோட கருத்து என்ன?
உண்டு கண்டிப்பாக. அந்த பெண்களுக்கு உதவித்தொகைன்னு சொல்லி கல்யாணம் இதுன்னு சொல்லிட்டு பண்ணிக்கிட்டு இருந்தாங்க இந்த திமுக அரசு. அதெல்லாம் கொஞ்சம் ஆஃப் பண்ணிட்டாங்க. அந்த அரை பொண்ணு நகை கொடுத்துருந்தாங்க, ஒரு பட்டதாரி பொண்ணுங்களுக்கு ஒரு 50,000 பணம், தாலிக்கு தங்கம், அந்த அதெல்லாம் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க.
தாலிக்கு தங்கம்.
இந்த திமுக அரசு வந்ததுலேருந்து அந்த பயணங்கள் எல்லாமே நிப்பாட்டிட்டாங்க. இதெல்லாம் மாற்றத்தை மறுபடியும் கொண்டு போவோம்.
என்னங்க திமுக இவ்வளோ இழிவாக பேசுறீங்க?
பெண்களுக்கு
அவங்க பஸ்ஸு ஃப்ரீயாக தராங்க, 1000 ரூபாய் ரேஷன் கார்டுக்கு தகுதி பார்த்து ரேஷன் கார்டுக்கு 1000 ரூபாய் தருவாங்க.
தகுதி. ஆமாம், ஃபஸ்ட்டு அவங்க அறிக்கை விட்டது இந்த மாதிரி மாற்றங்கள் கிடையவே கிடையாது.
என்னங்க?
வண்டி வச்சுருந்தா கிடையாது, 4 வீல் வச்சுருந்தா கிடையாது, இந்த மாதிரிலாம் சொல்லவே கிடையாது. அதெல்லாம் பண்ணிக்கிட்டு கொண்டு வந்து பாதி மக்களுக்கு தரலைங்க, தரல. அவங்க ஒரு 100க்கு 75% தரல, 25% தான் தந்திருக்காங்க. அது சும்மா ஏமாற்றப்பட்டதுங்க. அரசு பஸ்ஸுன்னு சொல்லி இது பண்ணுறாங்க. அரசு பஸ் யார் கேட்டாங்களா பெண்கள்? இன்றைக்கி என்ன சொல்லுது? 10 ரூபா இதை பண்ணுறது அதை கொடு, என் பொண்ணுக்கு தாலி கேட்டு பண்ணி கொடு, ஒரு நகை தா அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தா அதை பண்ணி கொடுத்துருந்தா ஒரு நல்ல ஒரு இது. இது யார் கேட்டா? கேட்கவே கிடையாதுங்களே. கேட்காததை ஏன் பண்ணுறாரு?
டாக்டர் பாரிவேந்தர் அவர்கள் பெரம்பலூர் பாராளுமன்ற தொகுதியில் எத்தனை வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெறுவார்?
ஐயாவை குறைந்த பக்கம் நாங்கள் ஒரு 2 லட்சம் வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெற செய்வோம்.
இங்கே வந்து வேந்தருக்கு வெற்றி வாய்ப்பு எப்படி இருக்கு?
பாரிவேந்தர் ஐயா வந்து எந்த பாரபட்சமும் இல்லாமல் எல்லாருக்குமே அதாவது மதம், மொழி அது மாதிரிலாம் இல்லாமல் எல்லாருக்குமே நிறையா விஷயங்களை செஞ்சுருக்கிறாருங்க. அது செயலில் வந்து பார்க்க போகும்போது நம்ம இன்றைக்கி என்ன மாநாடு நடத்தினாங்க, அப்போ தான் கொஞ்சம் விஷயம் மக்களுக்கு தெரிய வந்தது. அது மாதிரி பெரம்பலூர் தொகுதி போய் பார்த்தோன்னாக்கா ஃபீல்டு இறங்கி பார்க்கும்போது நல்லா தெளிவாக தெரியுதுங்க. அவர் பாரபட்சம் இல்லாமல் எல்லா மதங்களுக்கும் எல்லா இடங்களுக்கும், அதாவது இப்போ பள்ளிவாசலாக இருக்கட்டும், கிறிஸ்டின் கோயிலாக இருக்கட்டும், இந்துக்கள் கோயிலாக இருக்கட்டும், எல்லாத்துக்குமே அவர் வந்து மனநிறைவாக செஞ்சுருக்கிறாரு. அந்த நிறைவை வச்சு மக்கள் வந்து கண்டிப்பாக வேந்தருக்கு ஆதரவு கொடுப்பாங்கங்கிற நம்பிக்கை இருக்குங்க. மறுபடியும் கண்டிப்பாக வேந்தர் வருவார். இந்த தொகுதி வந்து வேந்தருக்கு உரிய தொகுதி தான்.
இங்கே எப்படி வந்து இஸ்லாமியர்களுடைய சப்போர்ட் வந்து இங்கே எப்படி இருக்கு? வேந்தருக்கு வந்து சாதகமாக இருக்கா இல்லை பாதகமாக இருக்கா?
வேந்தருக்கு முழு ஆதரவு தாங்க. முழு சாதகமான தொகுதி தான். இந்த ஐஜேகே வந்து இப்போ புள்ளம்பாடி நகரம் வந்து ஒரு முக்கிய பகுதி. ஐஜேகேவுடைய முக்கிய பகுதி புள்ளம்பாடி நகரம்.
நான் 2019ஆம் ஆண்டு பாராளுமன்ற தொகுதியில் இதே பெரம்பலூர் மாவட்டத்தில் தேர்ந்தெடுக்கப்பட்டார்.
சரிங்க.
அவர் அதற்கப்புறம் வந்து இஸ்லாமியர்கள் சமுதாயத்திற்கு ஏதாவது நன்கொடைகள் செய்திருக்கிறாரா? அவர் வந்து கவரும் மனம், மக்களுக்கு கவரும் மனம் ஏதாவது செய்திருக்கிறாரா இந்த லால்குடி தொகுதி?
படித்தது ஜமால் முகமது காலேஜ் திருச்சியில். அவரும் பாரிவேந்தர் ஐயாவும் அதே கல்லூரியில் படித்ததுனால அவர் விருப்பத்தின் பேரில் ஆடிட்டோரியம் ஒன்று கட்டி கொடுத்துருக்கிறாரு.
என்ன மதிப்பு இருக்கும்?
ஏசி ஆடிட்டோரியம் கட்டி கொடுத்துருக்காரு.
என்ன மதிப்பில் இருக்கும்னு நினைக்கிறீங்க?
அது பல லட்சம் மதிப்பு அப்படின்னு கேள்விப்பட்டாங்க. அது மாதிரி அவர் வந்து செய்யணுங்கிற எண்ணங்கள் நிறைய இருக்குது. மக்களுக்கு வந்து செய்யணுங்கிற துடிப்போடு தான் இருக்கிறாரு. இது மாதிரி ஆட்கள் தான் அரசியலுக்கு அவசியம் தேவைங்க. நம்ம மக்களுக்கு வந்து தன்னுடைய கோரிக்கையை வந்து உடனடியாக நிறைவேற்றக்கூடிய ஒரு மனிதர் அப்படின்னா பாரிவேந்தர் தாங்க. இன்றைக்கி அவர் தாமரையில் நிற்கிறாரு, நிச்சயமாக ஜெயிப்பாருங்கிற நம்பிக்கை எங்களுக்கு எல்லாருக்கும் இருக்குங்க.
பெரம்பலூர் பாராளுமன்றத்துக்கு உட்பட்ட பெரம்பலூர் சட்டமன்றத்தில் நாம் இருக்கோம். இங்கே 4 முனை போட்டி என்பதோட இருமுனை போட்டி வந்து மிக கடுமையாக நிலவி கொண்டிருக்க சூழ்நிலையில், ஆனால் இங்கே யார் வெற்றி பெறுவோம்? உங்கள் பேர் என்ன?
என் பேர் வந்து கண்ணதாசன். இங்கே வந்து திமுக சார்பில் கே என் நேரு பையன் அருண் நேரு போட்டியிடுறாரு. பாரதிய ஜனதா சார்பாக ஐயா டாக்டர் பாரிவேந்தர் போட்டியிடுறாரு. அதிமுக சார்பாக சந்திரமோகன் போட்டியிடுறாரு. அரும்பூர் பேரூராட்சி பொறுத்தளவு வெற்றி வேட்பாளர் பாரிவேந்தர் ஐயாவுக்கு தான் ஓட்டு அதிகமாக இருக்குது. திமுக வேட்பாளர் கே என் நேரு பொறுத்தளவு வாரிசு அரசியல் பண்ணிகிட்டு இருக்காங்க. திமுக குடும்பம் வருது, கே என் நேரு குடும்பம் வருது, வாரிசு அரசியல் பண்ணிட்டு இருக்காங்க. அதனால் வெற்றி வாய்ப்பு கம்மியாக தான் இருக்குது. இங்கே இருக்க மக்கள் அனைத்தும் டாக்டர் பாரிவேந்தருக்கு ஓட்டு போட தயாராக இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் ஏழை எளிய மக்களுக்கு கல்வி இலவசமாக கொடுத்துருக்காரு, மருத்துவம் இலவசமாக கொடுத்துருக்காரு. அது மட்டும் இல்லாமல் இங்கே அரும்பூர் மேட்டூர் பகுதியில் சராசரியாக 4 மாணவர்கள் அவர் பல்கலைக்கழகத்தில் இலவசமாக படித்து கொண்டிருக்கிறார். அது மட்டும் இல்லாமல் இந்த எலெக்ஷன் முடிஞ்சதுக்கப்புறம் திருப்பி ஜெயிச்சதுக்கப்புறம் நம்ம தொகுதியில் இன்னும் அதிகமானவர் படிப்பார் என்று வாக்குறுதி அளித்திருக்கார். அது மட்டும் இல்லாமல் அரும்பூருக்கு 24 மாதம் வசதி கொண்ட ஜிஹெச் கொண்டு வந்து தரவென்று ஐயா வந்து உறுதி சொல்லியிருக்கிறார். அது மட்டும் இல்லாமல் மலலப்பட்டி பகுதியில் சின்ன முட்லு டேம் கட்டித்தரவார் என்று உறுதியளித்துள்ளார். அதனால் அனைத்து மக்களும் தவறாமல் தாமரை சின்னத்தில் வாக்களிக்குமாறு பணிவன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். என் வாக்கு தாமரைக்கு. வெற்றி பெற பாரிவேந்தர் எங்கள் தொகுதியில்.
நாம இப்போ வந்து பெரம்பலூர் பாராளுமன்றத்துக்கு உட்பட்ட பெரம்பலூர் சட்டமன்றத்தில் இருக்கோம். இங்க 4 முனை போட்டி என்பதை விட இருமுனை போட்டி வந்து மிக கடுமையாக நிலவிட்டு இருக்கு. இங்க யார் வெற்றி பெறுவா, யாருக்கு வெற்றி வாய்ப்பு அதிகமாக இருக்கு, உங்க பேர் என்ன, வேட்பாளர்கள் யார் இருக்குன்னு உங்களுக்கு சொல்ல தெரியுமா?
வேட்பாளர் வந்து ஐஜேகேல வந்து இவங்க நிற்கிறாங்க, பாரிவேந்தர் நிற்கிறாருங்க. இதில் வந்து அருண் நேரு, டிஎம்கேவில் அருண் நேரு நிற்கிறாரு. இதில் வந்து நம் தமிழர் கட்சியில் வந்து தேன்மொழி நிற்கிறாங்க. இவங்க வந்து சந்திரமோகன் ரெட்டலையில் வந்து ஏடிஎம்கேவில் வந்து சந்திரமோகன் நிற்கிறாப்பிடிங்க.
இவங்க 4 பேர்ல இங்க பெரம்பலூர் பாராளுமன்றத்துக்கு யாருக்கு வெற்றி வாய்ப்பு அதிகமா இருக்கிறதா நீங்க நினைக்கிறீங்க?
4 பேர்த்தில் வந்து வெற்றி வாய்ப்பு வந்து இப்போதைக்கு வந்து உங்களுக்கு ஐஜேகேவும் டிஎம்கேவுக்கும் டஃப் ஃபைட்டாக இருக்குங்க இப்போதைக்கு.
அதாவது பிஜேபிக்கும் டிஎம்கேக்கும் சொல்றீங்க.
ஆமாங்க, பிஜேபிக்கும் டிஎம்கேவுக்கும் டஃப் ஃபைட்டாக இருக்குது. இது ஒர்க்கு எப்படி இருக்கோ அதை வச்சு இந்த 4-5 நாள் எப்படி ஒர்க் இருக்கோ அதை வச்சு இந்த ட்ரெண்டு மாறுங்க.
2019 வந்து டாக்டர் பாரிவேந்தர் அவர்கள் டிஎம்கே தோழமை கட்சி கூட இணைந்து வந்து வெற்றி பெற்றாரு. இப்ப டிஎம்கே கூட்டணியிலிருந்து பிரிஞ்சு வந்து பாஜகவில் போட்டிடுறாரு. அதை பத்தி உங்களோட கருத்து என்ன?
டிஎம்கே பிடிக்கல, அவர் செயல்பாடு பிடிக்கலங்கிறதுக்காக வந்து ஊழல் கட்சி அப்படிங்கிற ஒரே காரணத்துக்காக அவர் இதிலேருந்து ஒரு கெட்டவன் தெரிஞ்சால் அப்புறம் ஒரு நல்லவனோட சேர்ந்துக்க வேண்டியதானுங்களே. அதனால் அந்த மாதிரி வந்து அவர் வந்து இப்போ பிஜேபிக்கு போயிட்டார். பிஜேபி போனதோடு மட்டும் இல்லாமல் ரெண்டாவது அவர் வந்து ஏற்கனவே 5 வருஷமாக இந்த பெரம்பலூர் பாராளுமன்ற தொகுதியில் நிறையா நல்லது செஞ்சுருக்காருங்க. திருப்பி வந்தாலும் நிறையா நல்லது செய்வாருங்க நம்பிக்கையில் மக்கள் இருக்காங்க.
நிறைய நல்லது செய்திருக்க சொல்லுங்க, என்ன செஞ்சிருக்கிறாரு அவர்?
ஏன் இலவசம் வந்து இலவசம் இந்த ஓட்டு ஐடிலாம் எடுத்துகிட்டு போனால் அந்த எஸ்ஆர்எம் மெடிக்கலில் ஓரளவுக்கு வந்து ஃப்ரீ ட்ரீட்மெண்ட் கொடுத்துருக்காரு.
இலவசமாக படி.
இந்த பக்கம் இங்கே இந்த எங்கள் அரும்பாவூர் சுடுகாட்டுக்கெல்லாம் வந்து பாதை, காங்கிரீட் பாதை போட்டு கொடுத்துருக்காரு. நம்ம ஏரியாவில் தான் நம்ம சொல்ல முடியும், அதனால் வந்து போட்டு கொடுத்துருக்காரு. ரெண்டாவது இப்போ திருப்பி வந்து சொல்லியிருக்காரு, 1500 பேர் இலவசமாக படிக்க வைக்கிறோம் வருஷத்துக்கு, அடுத்த தடவைலேருந்து இது ஒரு மடங்கு அதிகமாக சேர்த்து படிக்க வைக்கிறேன் அப்படின்னு இருக்கிறாரு. இன்னும் முடிந்த போன தடவையே ஒரு 100 சொச்ச கோடி கையிலேருந்து சொந்த பணத்தை போட்டு செஞ்சுருக்காங்கிறாரு. திருப்பி வந்தால் இன்னும் இதை விட இன்னும் சேர்ந்து செஞ்சு தருவேன். திருப்பி ரயில் வந்து அரியலூர், பெரம்பலூர், துறையூர், நாமக்கல் போகுது அப்படின்னாரு. அது கிட்டத்தட்ட ஒரு 50 வருஷ கனவாக இருந்ததை ஐயா வந்ததுக்கு அப்புறம் தான் உங்களுக்கு வந்து அதை சர்வே பண்ணி இது பண்ணியிருக்காங்க. ஐயா திருப்பி வந்தால் அது அந்த வேலை துரிதமாக செஞ்சு தருவார். இல்லை வேறு கட்சி வந்தால் அது நடக்காது.
பிஜேபி கூட்டணியில இருக்கும்போது எத்தனை ஓட்டு வித்தியாசத்துல வந்து வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பு இருக்கு டாக்டர் பாரிவேந்தர் அவர்களுக்கு?
டாக்டர் பாரிவேந்தர் அவர்களுக்கு ஒரு 1.5 லட்சம் ஓட்டு கிட்டத்தட்ட வாங்கி வெற்றி வாய்ப்பு அடிக்கிறதுக்கு சான்ஸ் இருக்குங்க.
வெற்றி வாய்ப்புகள் பிஜேபியில வந்து அவர் அதிகமா பெற்று வந்தாருன்னா இன்னும் நன்கொடைகள் நிறைய நலத்திட்டங்கள் செய்வதற்கு வாய்ப்பு இருக்கா?
தாராளமாக. இப்போ ஏற்கனவே டிஎம்கேல இருக்கும்போது இவ்வளோ செஞ்சுருக்காரு. பிஜேபி வந்து பிஜேபி சென்ட்ரல் கவர்மெண்ட்டாக இருந்தது, அவங்க ஆட்சியாக இருந்ததுன்னா இப்போவே 100 சொச்ச கோடி, அது இல்லாமல் அவர் ஃபண்டெல்லாம் போட்டு செஞ்சுருக்காரு. பிஜேபிகளை வந்து சேர்ந்து இது பண்ணாரு அப்படின்னா இன்னும் இதை விட 4 மடங்கு சேர்த்தாங்க செஞ்சு தரத்துக்கு வாய்ப்பு ஜாஸ்தி இருக்குது. முதல் எதிர்கட்சியில் இருந்தார். எதிர்கட்சி பிஜேபி ஆளுங்கட்சியாக இருந்து டிஎம்கே கூட்டணியில் எதிர்கட்சியாக இருந்தாங்க. அதனால் வந்து ஏதோ கொடுக்கறதான் வாங்கி கொடுக்கறத வாங்கி செஞ்சது இவ்வளோ செஞ்சுருக்கிறாரு. இப்போ அலையன்ஸு கட்சி பிஜேபியோட அலையன்ஸாக இருக்கிறதுனால இன்னும் உரிமையாக கேட்டு இன்னும் நிறையா செய்யறதுக்கான வாய்ப்புகள் ஜாஸ்தி இருக்குங்க.
மோடி வந்து வருடத்துக்கு 6000 ரூபாய் தராங்களா?
6000 ரூபாய் விவசாயிகளுக்கு தராரு, எனக்கெல்லாம் தராரு.
மூன்று முறை, மூன்று தவணையை தராரு.
3 தவணையை தராரு.
தந்துடுறாரு.
விவசாயி மோடி வெற்றி வாய்ப்பு உண்டு.
யாரு வெற்றி பெறுவா? மோடி வெற்றி
இப்பெல்லாம் சமையலறையில சமைக்கிறப்ப கண்ணீரே வரதில்ல. இலவச எல்பிஜி கனெக்ஷன் கொடுத்ததால தான்.
ஒரு ஒரு அம்மாவின் சமையலறையும் புகை இல்லாம இருக்கும். இதுதான் மோடியின் கேரண்டி.
தாய்மார்கள் சகோதரிகளோட வலி அவருக்கு தெரியும். அதனாலதான் நாங்களும் உறுதியா இருக்கோம். மீண்டும் வேண்டும்
மோடியின் அரசு. இதுதான் எங்களுடைய கேரண்டியும்.
தாமரைக்கு வாக்களியுங்கள். பாஜகவை வெற்றி பெறச் செய்யுங்கள்.